இருக்குது. அரவாசி வந்து மண்ணுக்கு வந்து மறைஞ்ச போன நிலையில் இருக்குது. ஒல்லாந்தர் காலத்து கோவிலோ கோட்டையா தெரியல. ஸோ இதுதான் இந்த ஒல்லாந்தர் கோட்டை. இந்த இடத்துல வானிலை மோசமாக இருக்கிறதால இப்போ மழை துளிகள் விழ ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன், சுனாமி எச்சரிக்கை. டூரிஸ்ட் வந்து இஞ்சால குளிச்சு கொண்டிருக்கிறோம். அதில் போட்டிருக்கு பாருங்கோ, கடற்கரை கண்காணிப்பு கோபுரம் மணல்காடுன்னு சொல்லி. இதில் வந்து நிறைய தொழில் போட்டுகள் வந்து இந்த இடத்துல நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சுருவம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து உள்ள மழை நேரத்தில் கூட இப்படி சாஞ்சு நின்றா என்ன செய்கிறது? யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்கணும். பாருங்க எவ்வளோ பெரிய மரம் எல்லாம் நெருப்பில் மூண்டு காஞ்சி இதில் வந்து புதிய மரங்கள் வந்து இதில் உருவாகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க உயரமான பகுதி வந்து இதுதான். இந்த பால் தோகை இல்லாத மயில்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தெரியல. பாருங்க மயில்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த சஞ்சீவி மரங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி இப்போ அந்த பக்கம் போனீங்க சொன்னால் போக போக சவுக்கங்களாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மூலிகை மருந்து இருக்குது, இப்படி எரிஞ்சு காஞ்சி போய் கிடக்குன்னு சொல்லி. பாருங்க இந்த இதில் முதலாவதாக வந்து ஒரு கோவில் ஒன்று வருது. உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணக்காடு பகுதியெலாம் இருக்கும். ஸோ மணக்காடு எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணக்காடு பகுதியை நாங்கள் இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஸோ இந்த காலைக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். இதில் காணொலியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. ஸோ அது தொடர்ச்சியாக பாருங்கள் காணொலிக்கு போகலாம். இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணற்காடு கிராமத்தை வந்து நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். ஸோ போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நான் இந்த காணொலியை முழுமையாக காட்ட இருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு உங்களுக்கு சொல்லி நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை காணுங்க. நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இந்த இடம் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மருதங்கேணி சைட்லேருந்து பருத்தித்துறையை நோக்கிய ஒரு பாதையாக இருக்குது. இந்த பாதையில் வந்து இந்த பக்கத்தால் தான் வந்து இந்த மணக்காடு பகுதி இருக்குது. வந்து டூரிஸ்ட்கள் வந்து இந்த இடத்துல அதிகமாக வருவினம். போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான இடங்கள் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி. ஆட்டோண்டு வருது, போவோம். ஸோ இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். பார்ப்போம் என்னென்ன மாதிரி வந்து எங்களை கண்ணில் தென்படுதுன்னு சொல்லி. இப்போ வந்து மழை காலம்ன்றதால வந்து இந்த இடத்துல மழைக்காலம்ன்றதால இந்த இடத்துல வந்து வயல்கள் அதிகமாக காணப்படும். இதுதான் எங்களோட இது வந்து மணற்காடு பகுதியில் போய்க்கு இருக்கிற முதலாவது பாடசாலை வந்து இது வந்து குடத்தனை பகுதி. குடத்தனை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இடமா இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே தான் இதை வந்து விளாங்காடுன்னு சொல்லி சொல்லுவீங்க இந்த இடத்த. இது வந்து கற்கள் பாடசாலைன்னு சொல்லப்படுது. தொடர்ச்சியாக பார்ப்போம் என்னென்ன மாதிரியாக பாடசாலைகள் இருக்குது, என்ன மாதிரியான வயல்கள் இருக்குன்னு தொடர்ச்சியாக பார்ப்போம். பாருங்க பாடசாலை கூட பெருசாக இருக்குன்னு சொல்லி பெரிய பாடசாலையாக தான் இருக்குது. இது வந்து விளாங்காடுல இருக்குது. ஸோ இந்த வழியால் போய்க்க தான் அங்கால தான் மணற்காடு இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரியான இடங்கள் இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வந்து அதிகமாக வருவினம். இந்த பீச்சு மணற்காடுன்னா சொன்னால் பீச்சு தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக பீச்சுக்காக தான் இந்த பக்கம் பாடுறது. நம்ம பீச்சையும் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, இதில் முதலாவதாக வந்து ஒரு கோவில் ஒன்று வருது, இந்து கோவில் ஒன்று. என்ன கோவில்னு சொல்லி தெரியலை. சிலைகள் ஒன்றும் இல்லை அவ்வளோதுக்கு. பார்ப்போம் இஞ்சால. ஸோ இதில் வந்து முதலாவது பாதை ஒன்று வந்து உள்ளுக்கு போகுது. உள்ளே போய் காட்டலாம். வந்து இது வந்து எல்லாரும் விரும்புவீங்களான்னு சொல்லி தெரியலை. உள்ளே எல்லாம் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுற நீங்கள் கொமாண்டில் வந்து உங்களை கருத்துக்களை சொல்லுங்கள், உள்ளே போய் பார்க்கணுமா இல்லையான்னு சொல்லி. நாங்கள் இப்போ மெயினான இடத்த வந்து போய் பார்ப்போம். மணக்காடில் வந்து மெயினாக இருக்கக்கூடிய இடங்களை வந்து பார்ப்போம். இதுக்கு வந்து டூரிஸ்ட் வந்து இங்கே அதிகமாக வாரதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து தான் இந்த சவுக்கம் காடுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல இருந்து தான் இந்த ஆரம்பிக்குது சவுக்கங்காடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மரங்கள் வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சவுக்கங்காடுகள்லாம் இதெல்லாம் ஜல காஞ்சி போயிருக்கு. வந்து சில நேரத்தில் இந்த இடத்துல தீப்பிடித்து எரியிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதுகள் எரிஞ்சு போய் காஞ்ச சவுக்கங்கட்டைகள் தான் இதெல்லாம். பாருங்க இப்படி எரிஞ்சு காஞ்சி போய் கிடக்குன்னு சொல்லி. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடத்துல தீ பிடிச்சி எரிஞ்சு காஞ்ச இடங்கள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சஞ்சீவின்னு சொல்லி ஒரு சில அந்த மூலிகை மருந்தும் இருக்குது. சாரி, மூலிகை மருந்துன்றத விட மூலிகை மரம். பாருங்க, இதுவும் ஒரு சஞ்சீவி தான்.
இங்கால சவுக்கங்காடு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட போகுது நீளம். அப்படி இந்த பக்கம் போனீங்க சொன்னால் போக போக சவுக்கங்காடாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டருக்கு வருமான்னு நினைக்கிறேன் இந்த சவுக்கங்காடு. இந்த இடத்துல வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக வரையணும். இதில் பாருங்கோ எவ்வளவுக்கு இந்த சஞ்சீவி மரங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இப்போ மழைக்காலம்ன்றதால மப்பும் வந்து மோசமான நிலையெல்லாம் இருக்குது. மழை பெய்யும் போல் இருக்குது. அதுக்கிடையில் இந்த வீடியோ ஷூட் பண்ணி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, இஞ்சால வந்து மயில் கூட்டங்கள் வந்து இந்த இடத்துல அதிகமாக நின்றதை நான் கண்டேன். நான் அதுக்காக தான் வந்திருக்கேன். பாருங்க, ஓடின மக்கள், தோகை இல்லாத மயில்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு சரி சொல்லியல. பாருங்க, மயில்கள் எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்குது. ஒன்றுக்கும் தோகை இல்லாமல் போயிட்டுது. தோகை இருந்தால் வடிவாக இருந்திருக்கும் பார்க்க. வானமும் மோசமான நிலையில் இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். அங்கே இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான இடங்கள் இருக்குது. முக்கியமான இடங்கள் உங்களுக்கு இன்னும் காட்டையில் பொறுத்திருந்து பாருங்க. இந்த பாதையில் வந்து போய்கொண்டிருக்கே அந்த அழகை ரசிக்கக்கூடிய மாதிரி இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாதைன்ற வந்து இதெல்லாம் இந்த மணக்காடு ரோட்டில் வந்து மிக உயரமான பகுதி வந்து இதுதான். இந்த பாதை போகிறதுல மிக உயரமான பகுதி இதுதான். பாருங்கோ, ஒரு என்ன ஒரு அழகான ஒரு இடம்னு சொல்லி. இந்த இடத்துல சஞ்சீவியும் கொஞ்சம் அதிகமாக காணப்படக்கூடிய இடமா தான் இருக்குது இந்த மணல் காடு. பாருங்க, இஞ்சாலையும் இந்த மரங்கள் பற்றி காஞ்சி போயிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். பாருங்க, இவ்வளோ பெரிய மரம் எல்லாம் நெருப்பில் மூண்டு காஞ்சி இதில் வந்து புதிய மரங்கள் வந்து இதில் உருவாகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சின்ன சின்ன புதிய புதிய மரங்கள், சவுக்க மரங்கள் வந்து இந்த இடத்துல உருவாகுது. எரிந்த இடத்துலயே அந்த புதிய மரங்கள் உருவாகி கொண்டு இருக்குது. பாருங்க, போகிற பாதையில் எவ்வளோ மரங்கள் எரிஞ்சு காணப்படுதுன்னு சொல்லி. இதெல்லாம் எரிஞ்சு காஞ்சி போன மரங்கள், தானாக படையில இந்த மரம் எரிஞ்சு தான் காஞ்சி போன இடம். ஒரு காலத்தில் டூரிஸ்ட் வந்து அதிகமாக புழங்கின இடம் வந்து இதுதான். இது ஒரு பார்க் மாதிரி வந்து இந்த இடத்துல செஞ்சிருக்கிறோம். நான் உள்ளே போய் காட்டுறேன். இப்போ வந்து இதில் வந்து இது வந்து செயற்பாட்டில் இல்லை வந்து இந்த இடம் வந்து. உங்களுக்கு உள்ளே போயிட்டு காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, உள்ள எவ்வளோ கஞ்சல் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. சவுக்கங்கஞ்சல் இது வந்து மேம்படுத்தப்படாமல் அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஆக்கள் வந்து இந்த இடத்துல வந்து சமைச்சு இந்த இடத்துல சாப்பிட்டு எல்லாம் போவினோம் இப்போ. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய அளவில் வந்து போவினோம். இதை பாருங்க, இந்த அளவுக்கு பாழ் அடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி, ஓடெல்லாம் உடைஞ்சு மழை தண்ணியெல்லாம் உள்ளே போயிருக்கு. யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்காண்டி இந்த இடம் வந்து அமைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இதில் வந்து வாராக்கள் இருந்து கதைச்சி பேசி பழகி போகிறதுக்காக வந்து இந்த இடத்துல இருக்கைகள் வந்து செய்யப்பட்டிருக்குது. இந்த இடத்துலையும் அதிகமான மரங்கள் வந்து எரிஞ்சு போயிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே முழுமையாக இருக்கிற மரத்தை விட எரிஞ்சு போன இதெல்லாம் நிறைய மரங்கள் வந்து இதில் இருக்குது. இன்னும் அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு போன நிலைமையில் இருக்குது. பாருங்க, இப்படி எல்லாம் விழுந்து போய் இருக்குதுன்னு சொல்லி. மழை நேரத்தில் குடை இப்படி சாஞ்சு நின்றா என்ன செய்கிறது? ஓகே, நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கே எவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பாருங்கள், சவுக்கம் விதைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. மழை தண்ணியெல்லாம் உள்ளே போயிருக்கு. யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்காண்டி இந்த இடம் வந்து அமைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இதில் வந்து வாராக்கள் இருந்து கதைச்சி பேசி பழகி போகிறதுக்காக வந்து இந்த இடத்துல இருக்கைகள் வந்து செய்யப்பட்டிருக்குது. இந்த இடத்துலையும் அதிகமான மரங்கள் வந்து எரிஞ்சு போயிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே முழுமையாக இருக்கிற மரத்தை விட எரிஞ்சு போன இதெல்லாம் நிறைய மரங்கள் வந்து இதில் இருக்குது. இன்னும் அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு போன நிலைமையில் இருக்குது. பாருங்க, இப்படி எல்லாம் விழுந்து போய் இருக்குதுன்னு சொல்லி. மழை நேரத்தில் குடை இப்படி சாஞ்சு நின்றா என்ன செய்கிறது?
ஓகே, நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கே எவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பாருங்கள், சவுக்கம் விதைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதில் ஷூட்டிங் வந்து அதிகமாக எடுப்பினம். இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பச்சை பசேலன்னு இருக்கக்கூடிய இடம். அதனால் இந்த இடத்துல வந்து அதிகமாக எடுப்பினம். கூடுதலாக இந்த ரோட்டு பகுதியிலேயே வச்சு நிறைய தரம் எடுக்கிறத நான் பார்த்துருக்குறேன். இந்த டைமில் எல்லாம் போயிட்டினோம். பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த இடத்துல வந்து ஆட்கள் நிற்கினோம். ஸோ இந்த இடத்துல ஆட்கள் இருக்கிறதால நாங்கள் இதை வரைக்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் காலத்து கோட்டை அப்படின்னு சொல்லி நம்ம. ஸோ நான் போவைக்க உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவக்காலை, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கள் அதிகமாக எடுப்பினோம். எல்லாம் உங்களுக்கு கிட்ட போயிட்டு காட்டுறேன் என்னென்ன மாதிரியா இருக்கினோம், என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து இறைச்சி கடை, மணல்காடு இறைச்சி கடை இருக்குது. பாருங்க, இந்த சிவக்காலை எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி எச்சரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு சந்தியெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் ஒவ்வொரு சந்தியும் உள்ளே போயிட்டு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா மணற்காடு வந்து கிறிஸ்தவ கோயில் உண்டு. வேதாக்கள் கும்பிடுறது வந்து இதுக்கு ஒரு பேர், ஏதோ என்ன பேர் வடியாக தெரியல வேண்டு சொல்லி. ஸோ பாருங்கோ எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்குது. உடைச்சி உள்ளால பெருசாக கட்ட போயின போல் இருக்குது. இதான் மணக்காடு பெரிய கோயில் உண்டு, வேத கோயில். எனக்கு பேர் தான் சரியாக தெரியல. ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தெரிஞ்சா கமெண்ட் சொல்லுங்கள். இறுதியாக அந்த மணக்காடு பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ பீச்சை போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த பாதையெல்லாம் போகணும். பஸ்ஸுகள் வரும்னு சொன்னால் இன்னொரு பாதை இருக்குது.
இதால் தான் போக வேண்டியிருக்கும். நான் உங்களுக்கு இப்போ பைக்குன்றதால வந்து இந்த பாதையால் போய் காட்டுறேன் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த பாதை பார்த்தீங்கன்னா மோசமான நிலையில் இருக்குது. ஸோ இதை நான் தாண்டிட்டு உங்களுக்கு வீடியோ தொடர்றேன். ஸோ நான் அந்த பாதையை தாண்டி வந்துட்டேன். ஸோ இதுதான் எங்களோட மணல்காடு பீச். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கைகள் வந்து இருக்கிற ஏற்ற மாதிரி நிழல் விழக்கூடிய மாதிரிலாம் செஞ்சிருக்கிறோம். இது வந்து இப்போ இதுவும் வந்து கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட நிலையெல்லாம் இருக்குது. டூரிஸ்ட் வந்தால் அந்த தொங்கெல்லாம் நிற்கணும். ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் வந்திருக்கணும், போயிட்டு பார்க்கலாம் அங்காலையும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுலையும் ஒரு சுருவம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு கிறிஸ்தவர்களுக்காக. ஸோ இப்போ கிட்டத்தட்ட கேள்விப்பட்டிருப்பீர்கள், அட்டை ஏற்றி அட்டைக்காரர் வந்து இந்த போட்டை இடித்து வந்து ஒரு இறந்து ஒன்று சொல்லி, அது இந்த இடம்தான். பாருங்கோ இந்த இடத்துல எந்த அளவுக்கான போட்டுகள் வந்து இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து நிறைய தொழில் போட்டுகள் வந்து இந்த இடத்துல நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அங்கால டூரிஸ்ட் நிற்கணும். ஸோ அங்கால ஒன்றுமே இல்லை பார்க்குறதுக்கு. ஸோ நான் டூரிஸ்ட் நிற்கிற வழியாக நான் உங்களுக்கு அந்த பக்கம் போயிட்டு காட்டுறேன் என்ன மாதிரியான இதுகள் இருக்குன்னு சொல்லி. அதுக்கான பாதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன், யோசிச்சா பாருங்கோ. இப்போ பார்த்து நீங்கள்னு சொன்னால் இப்போ நான் வந்த வழியாக தான் போகிறதுனால இது அந்த போகிறத வந்து வீடியோ எடுக்காமல் அந்த விட்ட பாதையிலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் அந்த கோயில் அடிக்கு திரும்பவும் வந்துட்டோம். ஸோ இதால் நாங்கள் இப்போ கடற்கரை போயிட்டு உங்களுக்கு காட்டிட்டு வந்தேன். நான் இப்போ பஸ்ஸில் வாராக்கள் வந்து பெரிய வாகனங்கள் வாராக்கள் இந்த பாதையெல்லாம் போகணும். டூரிஸ்ட்டும் கூடுதலாக அந்த பாதையால். ஸோ நான் இப்போ இந்த பாதையால் போய் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஸோ இங்கே மழை பெய்கிறதால பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளங்கள் இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறைந்த அளவு குட்டைகள். இந்த பாதையெல்லாம் வந்து பஸ்ஸுகள் வந்து போக முடியும், அதால் போக இயலாது. போகிறேன்டா நீங்கள் அதில் பஸ்ஸை விட்டுட்டு நடந்து போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல அந்த டூரிஸ்ட். ஸோ இப்படியே நேராக போனீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே சவுக்கங்காடுகள் தான் இருக்குது. ஸோ மணக்காடு பீச் ரோட் வந்து இதுதான். இதையும் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இதில் போட்டிருக்கு பாருங்கோ, கடற்கரை கண்காணிப்பு கோபுரம் மணல்காடுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பஸ் ஒன்று வந்துருக்குது. இப்படி நாங்கள் போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல டூரிஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளையாடி கொண்டிருக்கணும், உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவையல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டு போட்டு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் எட்டத்தில் போனால் தான் அந்த பாட்டு சவுண்ட் கேட்காது. நான் கொஞ்சம் எட்டத்தில் போக பார்க்குறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிஸ்ட் வந்து இஞ்சால குளிச்சு கொண்டிருக்கிறோம். எட்டத்தில் போய் தான் குளிச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த பக்கமும் குளிச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த பக்கத்தாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் கொஞ்சம் டூரிஸ்ட் வந்து குளிச்சு கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோதான் இந்த கடற்கரை பார்த்து இருக்குது. அவ்வளோத்துக்கு பெருசாக ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியலை. தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தையும் போய் பார்க்கலாம். அதில் ஒல்லாந்தர் கோட்டையெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் போயிட்டு பார்த்துட்டு இதோட இந்த காணொலியை முடிக்கலாம் நினைக்கிறேன். ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். ஸோ இப்போ நான் வந்த வழி போன வழியெல்லாம் திரும்பி வந்து கொண்டிருந்தான். ஸோ இதில் வந்து உள் பாதை ஒன்று இருக்குது. இதில் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து இருக்குது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குது. அதையும் காட்டிட்டு இறுதியாக அவங்களுக்கு அந்த ஒல்லாந்த கோட்டையும் காட்டுவோம்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த ரோட்டால் வாரன். ஸோ இந்த இடத்துல வந்து ஓவிய கலைஞர்களும் இந்த இடத்துல இருக்கணும். ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ, இந்த இடத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு படியல் தான், படியல் வச்சுல வந்து இந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்கணும். பாருங்க, இது அந்த ஓவியம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் கிரவுண்ட் இருக்குது. ஃபுட்பால் தான் ஃபேமஸ்ன்றதால ரொனால்டோட ஓவியமும் பைக்கோட ஓவியமும் வரையப்பட்டிருக்கு. இதுதான் மணக்காடு பாடசாலை இந்த இடத்துல இருக்குது. பெரிய பாடசாலை உண்டு. இதே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதே ஒரு தனி வீடியோவாக எடுத்து போடுறேன்.
இறுதியாக நாங்கள் இந்த செவக்காலைக்கு வந்துட்டோம். ஸோ இதை நான் இங்கேருந்து போய் எடுக்கலாம்னு சொல்லி பார்க்குறேன். இந்த செவக்காலையின் ஆரம்ப பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுருவம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அப்படியே நாங்கள் போயிட்டு பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செவக்காலைக்கு அருகாமையில் தான் இந்த ஒல்லாந்தர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதையும் போயிட்டு பார்ப்போம். பக்கத்தில் இருக்கிறதுனால நான் அப்படியே நடந்து வரேன் இந்த பகுதியை காட்டுறது உங்களுக்காண்டி. இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளாரிட்டியாக தெளிவாக இல்லைன்னு சொன்னால் இதில் கமெண்டில் சொல்லுங்கள், இந்த அளவுக்கு தெளிவாக வேணும்னு சொல்லி. நான் அதுக்கேற்ற மாதிரி மேல் மேல் போடுற வீடியோக்களை வந்து தெளிவாக போடுறேன். இந்த இடத்துல வானிலை மோசமாக இருக்கிறதால இப்போ மழை துளிகள் விழ ஆரம்பிச்சிட்டுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன், சுனாமி எச்சரிக்கையை வந்து அறிவிக்கிறதுக்காக இது வந்து இங்கே இடத்துல பொருத்தப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த அழகான மணற்காடு சிவக்காலை. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள அந்த கோவில் இங்கே இருக்குது. அதையும் கிட்ட போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுன்ற செவக்காலைன்ற முன் பக்கம் எதுன்னு சொல்லி தெரியல, எல்லாமே இந்த பக்கம் கட்டப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் முன் பக்கமாக இருக்கணும். நான் பின்பக்கத்துலேருந்து வந்துட்டேன் போல இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல அதிகமான இளைஞர்கள் வந்து டிக்டாக் கூட எடுத்திருக்கணும் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு அழகான இடம்தான். மணல் புட்டியில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதால வந்து இது வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க, மணலுக்குள் புதைந்த ஒல்லாந்தர் கோட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரைவாசியும் வந்து புதைஞ்சு போயிருக்குது. பார்த்தீங்கன்னா மணல்காடு பஸ் வந்து உள்ளே வந்து கொண்டு இருக்குது. ஸோ இந்த வந்து மணற்காடு மெயின் ரோட்லாம் வந்து இருக்குது. மெயின் ரோட்டால் வரைக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த ஒல்லாந்தர் கோட்டை. கிட்ட போயிட்டு காட்டுறேன். இதில் வந்து நிறைய காதல் சின்னங்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. ஹார்ட் அடித்து கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ அங்கால பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கும் வந்து ஒரு பக்கம் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. எடுத்து முடிச்சிட்டு நம்மள இருக்குது. பாருங்க எவ்வளோ அது காதல் சின்னங்கள் வந்து இந்த இடத்துல பதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. இதுதான் எங்களோட ஒல்லாந்தர் காலத்து கோவிலோ கோட்டையா தெரியல.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்காவாசியுமே வந்து மண்ணால் புதைக்கப்பட்டிருக்குது. அரைவாசியும் வந்து மண்ணுக்கு வந்து மறைஞ்ச போன நிலையில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மத குருக்களின் சிலை வந்து இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க எந்த அளவுக்கு இது வந்து மணலுக்கு அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி. ஸோ பாருங்க எந்த அளவுக்கு இந்தியாவில் வந்து ஓப்பன் பிளேஸ்ன்றதால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து மணல்கள் வெளியேறி இருக்குது. அந்த பக்கத்தில் முக்காவாசியுமே வந்து தாண்டு போகிற ஒரு நிலையில தான் இருக்குது. பாருங்க இவ்வளவு வந்து அந்த பகுதியில் தாண்டு போய் தான் இருக்குது. ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுக்கு மேலே உங்களுக்கு காட்டுற கொண்டும் இல்லை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொல்லியல் தடை செய்யப்பட்ட பூமின்னு சொல்லி போட்டிருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து கஞ்சில் குப்பையில் ஒன்றும் போட வேணாம்னு சொல்லி இந்த போர்டு வந்து பதிக்கப்பட்டிருக்கு. டைம் இருந்தால் உங்களுக்கு இதை நீங்கள் படித்து பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாசல்கள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மண்ணுக்கு மறைக்கப்பட்ட கோயில் உண்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, எந்த அளவுக்கு மண்ணுக்கு வந்து புதைஞ்சு போன நிலையில் இருக்குது. ஓகே மகளே, இதுதான் இந்த இறுதியான காணொளி. ஸோ காணொளின்னு சொல்கிறேன், இறுதியான பதிவு. ஸோ இந்த பதிவை வந்து இன்னும் வேணும், ஸோ இது இன்னும் டீட்டெயில்ஸாக வேணும், என்ன ஏதாச்சும் குறை இருக்கா ஏதாச்சுன்னு சொன்னால், ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நான் அதை திருத்திக் கொள்கிறேன். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இது போன்ற காணொலிகள் உங்களுக்கு பிடிக்குமே இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற மேலும் மேலும் காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி.